அல்லாஹ் அக்பர் எழுபது வயசு இது நான் கண்ட அனுபவங்கள் எழுபது வயசு தாய்மார்களை நினைவில் வைத்து கொள்ளுங்கள் எழுபது வயசு முகம்மது அலி ஹதியார் பேரையும் சொல்கிறேன் கரும்பு கடை எந்த ஊரில் இருக்கு கோயம்புத்தூர் ஹதியார் எப்படி இவ்வளோ வேகமாக முன்னேறினீங்க ஏழு எட்டு கடை அறுபது எழுபது பேர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க ஆஜியார் எப்படி நீங்கள் முன்னேறினீங்க பொதுவாக வயசானவங்கள்ட்ட கேட்டால் அந்த ஃப்ளாஷ்பேக் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க அதில் திருநெல்வேலியிலேருந்து ஒரு ஒட்டுச்சாக்கை தான் கொண்டு வந்தேன் இங்கே தான் போட்டு வியாபாரம் பண்ணேன் அல்லா பறக்க செஞ்சான் இன்றைக்கி ரெம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறோம் நல்லது ஹாஜியார் அல்லாஹ் அல்லாஹினுடைய அருளால் எழுபது வயதிலே அல்லா அவ்வளவு பறக்க செஞ்சுருக்கிறான் அல்லாஹ்வுடைய கலாம் குரான் அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு தெரியும் ஆஜியார் பதினஞ்சு வயசு விளையாட்டுப் பருவம் விட்டுருங்க பாக்கி ஐம்பத்தஞ்சு வருஷம் வருஷத்துக்கு ஒரு சூறான்னா கூட ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஐம்பத்தஞ்சு சூறா தெரியணுமே பக்கராவில் இருந்தெல்லாம் வேணாம் ஹாஜியார் பின்னாடி இருந்து ஓதுனாங்களா இல்லையா குள்ளாவது பிரபின்னா சி குள்ளாவது பிரபில் பழகு குல்குவல்லா இப்படி பின்னாடி இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு சூறா தெரியணுமே உங்களுக்கு எவ்வளவு தெரியும் ஆதியார் அவர் கண் கலங்கினார் ஹஜரத் நாலு சூறாக தான் தெரியும் அந்த விஷயத்துக்குள்ள நான் வரவே இல்லை ஹஜரத் துணியா என்னை பிடிச்சி இழுத்து போட்டு ஹசரத் நாலே நாலு சூறா தெரியும் அலுவந்து சூறாக தெரியும் குல்குவல்லா தெரியும் குல் அவுது பிரபில் ஃபலக் குல் அவுது பிரபில் நாஸ் தெரியும் கவலைப்பட்டார் எழுபத்தி ஆறு வயதிலே அவர் வஃபாத்தாகிறார் வஃபாத்தாகிற போது அவர் ஹாஃபில் உல் குர் முப்பது ஜுசுவையும் மனனம் செய்த ஹாஃபில் அதில் அவர் இடையிலே சொன்ன ஒரு விஷயத்தையும் நினைவுபடுத்துவேன் நிறைய மறதி இருந்துச்சு எழுபது வயசுல குரான் ஓத ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி ரப்பு மறதிய போக்கிட்டான் சிரத் மறதிய போக்கிட்டான் எழுபத்தாறு வயதிலே ஹாஃபிதானார் குரான் ஓத தெரியல எனக்கு தெரியாதுன்னு அல்லாட்ட போய் சொல்ல முடியுமா அதனால இந்த பிஞ்சு உள்ளங்களுக்கெல்லாம் குரானை கொடுங்கள்